ரஜினி சார் கூட நடிக்க முடியலங்கிறது ஒரு குறை. விஜய் கூட நடிக்க முடியலங்கிறது இன்னொரு குறை.
கோயம்புத்தூர் மாப்பிள்ளையும் வந்ததா அப்படியா?
வந்தது அப்போ. அதுல வந்து ஏதோ ஷார்ட்ஸ் போட்டு ஏதோ ஒரு சீன் இருந்தது. ஸோ நான் ஷார்ட்ஸ் போட மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். நல்லா இருக்கும். You are very young. நீங்க வந்து கிளாமரஸா பண்ணணும். இல்ல நான் ஷார்ட்ஸ் போட மாட்டேன். எனக்கு பிடிக்காது அப்படின்னு சொன்னேன். ஸோ அது வந்து சங்கவிக்கு போச்சு. நிறைய ஃபிலிம்ஸ் நான் வந்து அப்படியே நான் வந்து சொல்லிட்டே போலாம். வாரணமாயிரம் வந்து சிம்ரன் ரோல் வந்தது.
ஓ!
ஸோ என்னோட தம்பி ஒய்ஃப் வந்து பயங்கர சூர்யா ஃபேன். அவ தான் ரொம்ப மூட் அவுட் ஆயிட்டா. அக்கா நீங்க பண்ணிருக்கலாமே. நீங்க நான் சொன்னேன், அப்படி பண்ணா கூட நான் தான் நடிப்பேன். நீ போய் நடிக்க போறது இல்லை எப்படியும் சூர்யா கூட.
ஏன் உங்களோட பையன் பொறந்த நேரமா?
ஸோ
இல்ல அந்த டைம் பண்ணாததுக்கு?
நிறைய பேர் வந்து அவங்களா ஒரு முடிவு எடுத்துருவாங்க. இவங்க நடிக்கிறது இல்லை, இவங்க ரொம்ப பிஸியா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. So they thought I was not acting.
Okay.
என்னோட பேர் வந்து வந்து அதுக்கப்புறம் யாரோ சொன்னாங்க she is not ஆக்டிங்னு. அதுக்கப்புறம் சிம்ரன் போச்சு. இது வந்து அந்த டைரக்டரே எனக்கு சொன்னாரு, உங்களை தான் மேடம் நாங்க காண்டாக்ட் பண்ணலான் இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஜிவிஎம் சொன்னாரு.
ஆமா. So I was like, oh my God, you should have contacted me. இல்ல we didn't know, நீங்க நடிக்கிறது இல்லைங்கிற மாதிரி வந்து சொன்னாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.